ஆகாஷ்வாணி தருமபுரி வானொலி நிலையம். இலே பேச்சு, என்ன இவ்வளோ காலையிலே வெரசா கிளம்பிட்ட?
அட என்னண்ணா இப்படி கேட்டுட்டீங்க? சந்தைக்கு தான்.
சந்தையிலேருந்து வரும்போது அண்ணனுக்கு ரெண்டு பொட்டலம் போண்டாவும் வாங்கிட்டு வாமா.
அப்படித்தானா இல்லை வேற ஏதாச்சும் இருக்கா?
எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் நேரமாகவே வார சந்தைக்கு கிளம்பிட்டியே, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு நாலஞ்சு உருப்படி ஆடு வாங்கலான்னு இருக்கேன். அதுக்கு தான் நேரமாக போனால் நல்ல ஆடாக பார்த்து வாங்கிடலாம்ல, அதான் கிளம்பிட்டேன்.
நல்லாடுனா எப்படி பார்க்கறதுக்கு அழகாக இருந்தால் போதுமா?
என்னண்ணா இப்படி கேட்டுட்டீங்க? அழகா இருந்தா மட்டும் போதுமா? அது வெள்ளாடா செம்மறியாடா அப்படின்ட்டு பார்த்து வாங்கணும்ல.
செம்மறியாடா வெள்ளாடா அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுமா? ஆனால் நீ வளர்த்ததுக்கப்புறம் உனக்கு அது லாபம் தருமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுப்ப?
அடட, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்கு. சரி, எப்படி தெரிஞ்சுக்கிறது சொல்லுங்களேன்.
வெள்ளாட்டுலேயும் செம்மறி ஆட்டுலேயும் பல்வேறு வகையான இனங்கள் இருக்குதுமா.
நான் இதில் எந்த ரகத்தை தேர்வு செய்யறது ஒன்றும் புரியலையே.
ஆ, இப்படி கேளு. இதுக்கு தான் எப்படி எப்படியெல்லாம் ஆடை தேர்வு செய்யணும், எந்த இனத்தை எந்த முறையில் வளர்க்கணும், வெள்ளாட்டை எப்படி பார்த்து வாங்கணும், செம்மறி ஆட்டை எப்படி பார்த்து வாங்கணும், அதனுடைய தாயாடு எப்படி இருக்கணும், இனப்பெருக்கம் செஞ்சதுக்கப்புறம் இறைச்சிக்கு பயன்படுமா இல்லை நம்மளே வளர்க்கலாமா, இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு போனால் தானே நல்ல ஆட்டை வாங்க முடியும்.
சரிதான் சரிதான், நான் இதெல்லாம் யோசிக்காம ஒரு வேகத்துல கிளம்பிட்டேனே ஆடு வாங்கணும்ன்ட்டு. சரி, இவ்வளோ யோசனை சொல்றீங்களே, இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எங்க போய் தெரிஞ்சுக்கிறது, எனக்கு சொல்லுங்களேன்.
அதுக்கு தான் நம்ம தருமபுரி வானொலி இருக்க. அதில் வானொலி வேளாண் பள்ளி பாடம்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்ப்பு குறித்து பல்வேறு யுக்திகளை சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? இது எனக்கு தெரியாம போச்சே.
அதுவும் இன்னைக்கு வெள்ளாடு செம்மறி ஆடு இனங்கள் தேர்வு செய்யும் முறைகள், வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடை எப்படி எப்படிலாம் கரெக்டாக பார்த்து சூதானமாக வாங்கணுங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்ல போகிறாங்க.
அப்படியா சொல்றீங்க? யார் சொல்ல போறாங்க? சொன்னீங்கன்னா நானும் போய் விவரத்தை கேட்டு வந்துருவேன்ல.
நேயர்கள் இனி கேட்கலாம் வயல்வெளி. வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்ப்பில் அறிவியல் முறை, நவீன யுக்திகள், வானொலி வேளாண் பள்ளி பாடம் இரண்டு. வெள்ளாடு செம்மறியாடு இனங்கள் தேர்வு செய்யும் முறைகள் குறித்து காரிமங்கலம் ஆலம்பாடி மாட்டின ஆராய்ச்சி நிலைய தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் என் முரளி அவர்கள் நடத்தும் பாடம் கேட்கலாம்.
இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து வெள்ளாடு செம்மறியாடு இனங்கள் மற்றும் அவற்றை தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்யும் முறைகள்.
முதல்ல வெள்ளாடு இனங்கள்னு பார்த்தோம்னா அதில் வந்து ரொம்ப பாப்புலரான இனம் வந்து கன்னியாடு, அப்புறம் கொடியாடு. கொடியாடுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான இனங்கள் இருக்குது. ஒன்று வந்து செம்போரை மற்றும் கரும்போரை. இந்த கருப்பு புள்ளிகளோடு இருக்கக்கூடியது வந்து கரும்போரை, செம்போரைன்றது வந்து சிவப்பு புள்ளிகளோடு இருக்கும். இது ரெண்டு இனங்களும், அதாவது கன்னியாடு, கொடியாடு. கொடியாடில் செம்போரையும் கரும்போரையும் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது. ஸோ சவுத்து தமிழ்நாட்டில் நிறைய இந்த இனங்கள் காணப்படுதுங்க. ஆனால் பாப்புலரான இனங்கள். அது போக சேலம் கருப்புன்னு இருக்குங்க. அது வந்து நார்த் ஆஃப் தமிழ்நாடு, சேலம், நாமக்கல், திருப்பூர், தருமபுரி இந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது. கம்ப்ளீட்டாக கருப்பாக இருக்கும். கன்னியாடில் பார்த்தீங்கன்னா முகத்தில் நேராக ரெண்டு கோடுகள் இருக்கும், நாமம் போட்ட மாதிரி. அதுதான் கன்னியாடுகள். இது மூணு மட்டும் இனங்கள். மீதி எல்லா இடத்துலையும் வெள்ளாடுகள் இருக்குது. அது நாட்டாடுகள்னு சொல்லுவோம். இந்த மூணு இனத்தோட கெடாக்களை அந்த நாட்டாடுகளோடு நம்ம கிராஸ் பண்ணோம்னா, தொடர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வம்சமும் கிராஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா, அந்த நாட்டாடுகள்னு சொல்லக்கூடிய எந்த இனத்தையும் சாராத ஆடுகள் வந்து நல்ல கன்னியாடாவோ கொடியாடாவோ சேலம் கருப்பு ஆடுகளாகவோ மாறிடும் ஒரு ஆறு வம்சத்துக்கு அப்புறம். இதுதான் வெள்ளாட்டை பொறுத்தவரையிலையும் இருக்கக்கூடிய இனங்கள். கன்னியாடு, கொடியாடு. கொடியாடில் வந்து செம்போரை, கரும்போரை, அது போக சேலம் கருப்புங்க. செம்மறி ஆடில் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு இனங்கள் இருக்குது. ஒன்று வந்து சென்னை சிவப்பு, இது வந்து சென்னையை சுற்றியும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குங்க. அப்புறம் மேச்சேரி. மேச்சேரின்ற ஆடுகள் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்தில் இருக்குது. சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்குது. அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய செம்மறி ஆடுகளில் மேச்சேரி ஆடுகள் தாங்க. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் ஆடுகள் இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரொம்ப பரவலாக இருக்குது. இது போக நிறைய ஆடுகள் இருக்குது. ஒன்று வேம்பூர், சவுத் ஆஃப் தமிழ்நாடு, இந்த திருநெல்வேலி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சேர்ந்தது. செவ்வாடுகள் திருநெல்வேலி மாவட்டத்தை போக சேர்ந்தது. தருமபுரியில் பார்த்தீங்கன்னா கருங்குருமை, திருச்சி கருப்புன்னு நாங்கள் சொல்லுவோம், அதை கருங்குருமைன்னு அந்த டிஸ்ட்ரிக்டில் சொல்கிறாங்க, அது இருக்குது. கோயம்புத்தூர் குறும்பைன்னு இருக்குது, நீலகிரின்னு இருக்குது, பட்டணம்னு இருக்குது, அப்புறம் ராமநாதபுரம் வெள்ளைன்னு இருக்குது. ஸோ இந்த ஆடுகள்லாம் செம்மறி ஆடுகள். இதில் வந்து எண்ணிக்கையில் ரொம்ப குறைஞ்சிட்டு வர்றது இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாடு, கருங்குறும்பை இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் குறும்பை இதெல்லாம் எண்ணிக்கையில் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. இந்த ஆடுகளை கருங்குறும்பையும் கோயம்புத்தூர் குறும்பையும் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து குறி ஆடுன்னு சொல்லுவாங்க. அது கூட வந்து முடிகள் இருக்கும் உடம்புல. அந்த ஆடுகளுக்கு அந்த ஆட்டினுடைய முடிகளுக்கு வந்து வேல்யூ, அதனுடைய ப்ரைஸ் இல்லாதனால அதனுடைய இனவருத்தி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. இதுக்கு இன்னொரு சிறப்பும் உண்டுங்க. என்ன அப்படின்னா இந்த ரெண்டு ஆடுகளும் கருங்குறும்பையும் கோயம்புத்தூர் குறும்பையும் பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி செய்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போய் மேய்ச்சலுக்கு கொண்டு போவாங்க. கெடை போடுறதுன்னு சொல்லி கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் இரநூறு இரநூறு கிலோமீட்டர் ஐந்து மாதங்கள் நீண்ட தூரம் நடந்து போய் அந்த இடத்துல கடை போட்டு அங்கே இருக்கிற அக்ரிகல்ச்சருக்கு அதுக்கு வந்து எரு சேர்க்கும். ஸோ இது வந்து நல்ல இனங்கள். பட் அதுக்கு உண்டான விலை வர வராதனால அந்த இனங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவை குறைஞ்ச நம்பரில் வந்துட்டுருக்குதுங்க. இதில் இதெல்லாம் இன்றைக்கி பார்த்தது வந்து இனங்கள். இதில் எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னா, அந்தந்த இனத்தில் இருக்கக்கூடிய நல்ல பெட்டைகளையும் கிடாக்களையும் எடுத்து கிராஸ் பண்ணி இனப்பெருக்கம் செய்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஒரு இனத்தையும் இன்னொரு இனத்தையும் கிராஸ் பண்ணக்கூடாது. இனத்திற்கு இடையே கிராஸ் செய்யக்கூடாது. சப்போஸ் இப்போ மேச்சேரியை எடுத்து கருங்குரும்பையோடு கிராஸ் பண்ணக்கூடாது. முதல்ல கிராஸ் பண்ணும்போது அதுக்கு பிறக்கக்கூடிய குட்டிகள் வந்து நல்லா வந்திருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த வம்சம் குறைஞ்சிரும். என்ன குறையும் அப்படின்னா பிறப்பு எடை குறையும், மூன்று மாத எடை குறையும், ஆறு மாத எடை குறையும். இன்ஃபேக்ட் அது வந்து அந்த எடை கூடும் தன்மையே குறைஞ்சிரும், பால் அளவு குறைஞ்சிரும், குட்டிகளை சரியாக பராமரிக்க ஆகாது. ஸோ வந்து அந்த இனத்துக்குள்ளேயே கொண்டு போகிறது தான் நல்லது. வெயிட் வந்து வெயிட் பேசிஸில் அதை செலக்ட் பண்ணி இனப்பெருக்கம் செஞ்சுட்டு கொண்டு போகணுங்க. செம்மறி ஆடுகளில் பார்த்திங்கன்னா சென்னை சிவப்புன்றது கிட்டத்தட்ட ப்ரௌன் கலர் சிவப்பு நிறமாக இருக்கும். அந்த காஞ்சிபுரம் சுத்தத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட பெட்டை ஆடுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ வரை வரும். கிடா ஆடுகள் வந்து நாற்பது கிலோ வரலையும் வருங்க. அடுத்து மேச்சேரின்னு சொல்லக்கூடிய ஆடுகள் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆடுகள். அது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இளம் மாநிறமாக இருக்குங்க. வேம்பூர்னு சொல்கிறது வந்து நாகப்பட்டினம் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது. அது வந்து செவ ப்ரௌன் கலர் புள்ளிகள் இருக்கும். நல்ல உயர்ந்த ஆடு, கொம்புகள் நல்லா வளைஞ்சிருக்கும். செவ்வாடுன்றது வந்து சிவப்பு கலரில் இருக்காது, கொஞ்சம் டல் கலரில் மண் கலரில் இருக்குங்க செவ்வாடுகள். கருங்குறும்பை மற்றும் கோயம்புத்தூர் குறும்பை, நீலகிரி இது மூணையும் வந்து குறி ஆடுகள்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அது வந்து கருங்குறும்பைன்றது கருப்பு கலரில் முடி நீளமாக இருக்கும். கோயம்புத்தூர் குறும்பைன்றது அது வந்து கோயம்புத்தூர் ஒயிட்னு சொல்லுவோம். வெள்ளை கலர்லேயும் ப்ரௌன் இல்லைன்னா பிளாக் கலர்லேயும் கொஞ்சம் முடிகள் இருக்கும். நீலகிரின்றது கிட்டத்தட்ட மேச்சேரிமாக இருக்கும். ஆனால் மேச்சேரியை விட ரொம்ப சின்ன ஆடுகள் ஊட்டியில் மட்டும் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் முடிகள் இருக்குங்க. ஸோ கோயம்புத்தூர் குறும்பை, கருங்குறும்பை, நீலகிரி மூணுமே வந்து அதனுடைய நம்பர், அதனுடைய பாப்புலேஷன் நிறைய குறைஞ்சிக்கிட்டு வருதுங்க. அது வந்து குறும்பாடுகள், அதில் முடி இருக்குங்க. அது போக வந்து கீழக்கரசல்னு இருக்கக்கூடிய ஆடுகள் நல்ல பாப்புலரான ஆடுகள் சவுத்துலேயும் இருக்கும். அது வந்து சிவப்பு கலரில் மாநிறமாக இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும். உடலுக்கு கீழ் பாகத்தில் வந்து கருப்பு இருக்கும். கழுத்தின் அடிப்பகுதி, உடலின் அடிப்பகுதி, காலில் உள்பகுதியெல்லாம் கருப்பு கலரில் இருக்குங்க. ராமநாதபுரம் வெள்ளைன்றது கம்ப்ளீட்டாக வெள்ளை இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கரும்புள்ளிகள் இருக்குங்க. இதில் வந்து ராமநாதபுரம் வெள்ளையும் வேம்பூரும் நல்ல உயரமான ஆடுகள், நிறைய வெயிட் வரக்கூடிய ஆடுகள்ங்க. ஆடுகளை வந்து நம்ம இறைச்சிக்காக எப்படி தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்யலாம்ன்றது பார்ப்போங்க. இப்போ ஆடுகளில் எது லாபம் அப்படின்னா கெடா குட்டுகளை விற்று தான் லாபம் சம்பாதிப்பாங்க. சப்போஸ் இப்போ ஒரு ஐந்து ஐம்பது ஆடுகள் இருக்குது, ரெண்டு மூணு கெடாக்கள் அந்த பட்டிகளை இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய கெடா குட்டிகள் வந்து பால் மறந்து கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி விற்று அதில் தான் லாபம் பார்ப்பாங்க. ஸோ வந்து இறைச்சிக்காக உற்பத்தி பண்ணக்கூடிய குட்டிகள் அப்படின்னா கெடா குட்டிகள். அப்போ கெடா குட்டிகளினுடைய வளர்ச்சி விகிதம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு அதிகமான லாபம் வரும். அப்போது வளர்ச்சி விகிதம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு எடை கூடும், பிறப்பு எடை எவ்வளோ, மூன்று மாத எடை எவ்வளோ, ஆறு மாத எடை எவ்வளோ, எது அதிகமாக இருக்கோ அது நல்ல கெடாக்கள். ஸோ அந்த வளர்ச்சி விகிதம் ஒரு பட்டியல் அதிகமாக இருந்ததுன்னா, அதிக கெடா குட்டிகள் இருந்ததுன்னா அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ வந்து வளர்ச்சி விகிதம் தான் ஒரு பட்டியினுடைய லாபத்தை ஈட்டி கொடுக்கும். அப்போ அந்த கெடா தான் அனைத்து குட்டிகளுக்கும் தந்தை. ஒரு பட்டியில் ஐம்பது ஆடுகள் ரெண்டு மூணு கெடாக்கள் இருந்ததுன்னா அந்த வளர்ச்சி விகிதம் கெடாக்கிலிருந்து தான் குட்டிகளுக்கு வம்ச வம்சமாக போகும். அப்போ அந்த வளர்ச்சி விகிதம் கெடாவில் நல்லா இருந்ததுன்னா அதே வளர்ச்சி விகிதம், அதாவது வளர்ச்சி விகிதம்னு சொல்கிறது வந்து எடை கூடும் தன்மை குட்டிகளுக்கும் நல்லா வளருங்க. அப்போ அந்த எடை கூடும் தன்மை எதை நம்ம எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா பிறப்பு எடை பார்க்கணும், மூன்று மாத எடை பார்க்கணும், ஆறு மாத எடை பார்க்கணும். எந்த ஒரு இறைச்சிக்காக வளர்க்கக்கூடிய செம்மறி ஆடுகளோ வெள்ளாடுகளோ பார்த்திங்கன்னா முக்கியமாக செம்மறி ஆடுகளில் பிறப்பு எடை ரெண்டரை கிலோ இருக்கணுங்க. வெள்ளாடுகளில் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ரெண்டும் ரெண்டு கொஞ்சம் கீழே இருக்கும். மூன்று மாத எடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கிராம் கூடும். பால் குடிக்கக்கூடிய குட்டிகள் ஒரு நாளைக்கு நூறு கிராம், எண்பது முதல் நூறு கிராம் எடை கூடும். மூன்று மாத எடை கிட்டத்தட்ட பத்து கிலோ பன்னெண்டு கிலோ கிட்ட வரும். ஆறு மாத எடை பார்த்திங்கன்னா பதினாறு கிலோ கிட்ட வந்துடும். அப்போ பால் மறந்துடுச்சுன்னா அந்த ஆடுகள் வந்து நாற்பது டு அறுபது கிராம் எடை ஒரு நாளைக்கு கூடும். இந்த மூன்று எடையும் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா பிறப்பு எடை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தந்தைக்கிட்டையும் தாய்கிட்டிருந்து வரக்கூடிய எடை கூடும் தன்மையை பொறுத்து தான் அந்த பிறப்பு எடை கூடும். தந்தையுடைய எடை கூடும் தன்மை நல்லா இருந்தோ பிறப்பு எடை கூடுதலாக இருக்கும். ரெண்டரை கிலோ ஆவரேஜ்னால் இன்னொரு கால் கிலோ அரை கிலோ கூடுதலாக இருக்கும் நல்ல தாய் தந்தைகிட்டேருந்து பிறந்த குட்டிகள். மூன்று மாத எடை எதை குறிக்குது அப்படின்னாக்க தாயில் இருக்கக்கூடிய பால், தாய் பராமரிக்கும் தன்மையை பொறுத்து மூன்று மாத எடை கூடுதலாக இருக்கும். ஆறு மாத எடை எது குறிக்குது அப்படின்னா அந்த குட்டி தன்னைத்தானே அங்கே இங்கே சுற்றி மேய்ஞ்சி தன்னுடைய எடையை கூட்டிக்கிறது. ஸோ ஒரு கிடா இனப்பெருக்கத்துக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த கிடாவை எதை வச்சு நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதனுடைய பிறப்பு எடை, மூன்று மாத எடை, ஆறு மாத எடை மூன்றையும் வச்சு எது ஒரு நாலு குட்டிகள் நம்ம க பட்டியலில் இருக்குது அப்படின்னா அதில் எது நல்ல பிறப்பு எடை கொண்டதோ, மூன்று மாத எடை எடை கொண்டதோ, ஆறு மாத எடை கொண்டதோ அதிலிருந்து தேர்ந்தெடுத்து நம்ம அதை இனப்பெருக்கத்துக்காக கொண்டு வரணும். ஸோ ஒரு நாளைக்கு எடை கூடும் தன்மை பால் இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு வந்து நூறு கிராமும், பால் மறந்த பின் நாற்பது டு அறுபது கிராமும் இருந்து அதிலிருந்து நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சி விகிதம் அந்த பட்டிகளில் கூடும். இப்போ தேர்ந்தெடுக்கிறது இதை வச்சு பண்ணுறோம். அப்போ நல்ல எடை கூடும் தன்மை பெட்டைகளுக்கும் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த நல்ல தேர்ந்தெடுத்து வரக்கூடிய கிடாக்களுக்கு பிறக்கக்கூடிய பெட்டை குட்டிகளையும் நம்ம இனப்பெருக்கத்துக்காக பட்டியலே வச்சுருக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையும் நாம் இனப்பெருக்கம் பண்ணி நம்ம அடுத்த வம்சத்தை கொண்டு போனோம்னா எடை கூடும் தன்மை கூடுதலாக வருங்க. கிடாக்களை தேர்ந்தெடுக்கும் போது இந்த பிறப்பு எடை, மூன்று மாத எடை, ஆறு மாத எடை பார்த்து தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வளர்ந்த கிடாவை நாம் தேர்ந்தெடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல உடல் வாகு இருக்கணும். அதனுடைய தலை, கழுத்து, உடல் மூன்றையுமே நல்லா தனித்தனியாக பார்க்கணுங்க. தலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்கள் வந்து விரைப்பாக இருக்கணும். கண்கள்லேருந்து எந்த விதமான நீரும் வடிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதேமாரி தாடை நல்ல அகன்ற உறுதியான தாடையாக இருக்கணும். நல்லா மேய்ஞ்சு அது வந்து புற்களை வந்து இறைச்சியாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கணும். பல்லை நம்ம பார்க்கணும். பல் வந்து நான்கு ஜோடி பற்கள் நல்லாக இருக்க வேண்டும். அது தேய்ந்தோ இதோ இருக்கக்கூடாது. இளங்கடாய்கள் வந்து நல்ல பற்கள் ஸ்ட்ராங்கான ப பற்கள் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். உடல் கழுத்து பார்த்திங்கன்னா தலை முடிகிற இடத்துல ஆரம்பிக்கணும். அந்த கழுத்து பட்டை கொஞ்சம் அகன்று பின்னாடி உடம்போடு போய் சேரணுங்க. அந்த கழுத்தில் நீங்கள் தோலை இழுத்து விட்டீங்க அப்படின்னா திரும்பி அந்த பழையபடி நிலைமைக்கு அது டக்குன்னு அந்த தோல் போய் சேர்ந்துடணுங்க. இப்போ தலை கழுத்து போக நீங்கள் உடலை பார்க்கும்போது அந்த உடல் வந்து ஒரு டேபிள் மாதிரி இருக்கணும். ஒரு நல்ல டேபிளுக்கு வந்து எப்படி ஒரு நாலு கால்கள் நாலு மூலை இருக்கோ அதே மாதிரி அந்த உடலை ஒரு டேபிள் மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டு நாலு மூலையும் நாலு கால்கள் நேராக செங்குத்தாக கீழே வரலையும் வரணுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா முன்னங்கால்கள் நல்லா அகன்று இருந்ததுன்னா அங்கே தான் நுரையீரல் இதயம் இருக்கும். அது நல்ல வேலை பார்க்கும், உடலுக்கு நல்ல ரத்த ஓட்டமாக இருக்கும். அதே மாதிரி பின்னங்கால்கள் நல்லா அகன்று இருந்தது அப்படின்னா அங்கே மடி இறங்கிறதுக்கு நல்ல இடம் இருக்கும். ஸோ குட்டிகளுக்கு நல்ல பால் கொடுக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து கர்ப்பப்பை இருக்கும். மேலே ரெண்டு இடுப்பு எலும்புகள் அகன்று இருந்ததுன்னா உள்ள கர்ப்பப்பை வளர்ச்சி அடைகிறதுக்கு இடம் இருக்கும். அப்போ பார்த்தாங்கன்னா குட்டிகளுடைய பிறப்பு எடை கூடுதலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்ல கிடாய்களும் தாய்களும் நாம் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா பிறக்கக்கூடிய குட்டிகளினுடைய பிறப்பு எடை கூடும், வளர்ச்சி விகிதம் கூடும். அதுதான் இறைச்சியாக நாளைக்கு மாறும். இறைச்சி கூட்டும் தன்மை, அது தசை கூட்டும் தன்மை அதிகமாக அந்த கிடாக்கில் இருக்கும், பெட்டைகளுக்கும் இருக்கும். இப்போ இனப்பெருக்கம் செய்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து பதினாலு மாதத்தில் அந்த ஆடுகள் இனப்பெருக்கத்துக்கு வந்துடுங்க. நல்ல வெயிட் வந்த பின்னாடி அந்த இனப்பெருக்கம் பண்ணலாம். வருடத்துக்கு ஒரு முறை கெடாவை மாற்றணும். சப்போஸ் வருடத்துக்கு ஒரு முறை கெடா மாற்றலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஜெஸ்டேஷன் பீரியட்ன்றது அது பார்த்திங்கன்னா அது ஒரு கெடா வந்து பெட்டையை தாண்டின பின்னாடி ஐந்து மாதத்தில் குட்டி போடும். ஸோ அஞ்சு மாதத்தில் குட்டி வந்ததுன்னா கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு மாதத்தில் வந்து அது வந்து இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆகிடும். ஸோ ஒன்றரை வருஷத்தில் இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆகிடும். இப்போ கெடாக்களை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிட்டிங்கன்னா அது வந்து வளர்ச்சி விகிதம் குறையாமல் நல்ல இனப்பெருக்கம் உள்ள பட்டியாக இருக்கும். அப்படி மாற்றலை அப்படின்னா என்ன ஆகும்னா அதுக்கு பிற அந்த கெடாக்கு பிறந்த அதே குட்டிகளோட அதுவே தாண்டுற மாதிரி ஆகிடுங்க. ஸோ அந்த இனப்பெருக்கன்றது உள்ளுக்குள்ளேயே நடந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா இது எதை பாதிக்கும்னா பால் தன்மை குறைஞ்சிரும், பிறப்பு எடை குறைஞ்சிரும், மூன்று மாத எடை ஆறு மாத எடை எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வரும். அதனால் அது அந்த இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு வந்து ஒவ்வொரு வருஷம் ஒரு தடவை கெடாவை மாற்றம் பண்ணணும். கெடாவை மாற்றம் பண்ணணும் போது பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்துக்காகவே ஒரு கெடாவை இன்னொரு பட்டிக்கு நம்ம விற்கலாம். ஸோ நம்ம இவ்வளோ நாள் பார்த்துருந்தீங்களா கெடாக்கள் அவங்க விற்கும்போது பார்த்திங்கன்னா வெட்டுக்கு தான் விற்பாங்க. அதுக்கு பதிலாக இன நல்ல இனப்பெருக்கத்துக்காக உள்ள கெடாவை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கு வந்து கூடுதலான விலை கொடுக்கலாம். ஒரு உயிரடை முந்நூறுரூபா இருந்ததுன்னா இது முந்நூற்றம்பது ரூபா கூட கொடுத்து வாங்கலாம். நல்ல கெடாக்களாக இருந்ததுன்னா இனப்பெருக்கத்துக்கு ஒரு பட்டியிலேருந்து இன்னொரு பட்டிக்கு மாற்றணும் அப்படின்னா அந்த எடை கூடும் தன்மை வெட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக அந்த எடை கூடும் தன்மை ஒரு பட்டியிலேருந்து இன்னொரு பட்டிக்கு நல்லா வரும். ஸோ குட்டிகள் அதிகமாக எடுக்க முடியுங்க. பெட்டையாக இருந்தாலும் கிடாக்களாக இருந்தாலும் ரெட்டை குட்டி போடும் தன்மை உள்ள ஆடுகளாக இருக்கணும். இப்போ நம்ம கிடா குட்டிகளை இனப்பெருக்கத்துக்காக நம்ம தேர்வு செய்யும்போது மட்டும் பார்த்திங்கன்னா உடல் எடை மட்டும் இல்லாமல், அதாவது பிறப்பு எடை, மூன்று மாத எடை, ஆறு மாத எடை, இது மட்டும் பார்க்குறது இல்லாமல் அது ரெட்டை குட்டியாக பிறந்த கெடா குட்டியான்னு பார்க்கணும். ரெட்டை குட்டியாக பிறந்த கெடா குட்டி அதனுடைய எடை, அதாவது பிறப்பு எடை, மூன்று மாத எடை, அதிக மாத ஆறு மாத எடை, இதெல்லாம் அதிகமாக இருக்க மாதிரி தேர்ந்தெடுத்தோம்னா எடை கூடும் தன்மை மட்டும் பட்டியில் அதிகமாகிறது இல்லாமல் ரெட்டை குட்டி போடும் தன்மையும் அதிகமாக இருக்கும். இது வந்து ரெண்டு வெள்ளாடுகளுக்கும் செம்மறி ஆடுகளுக்கும் போடும் பொருந்தும். செம்மறி ஆடுகள்லையும் ரெட்டை குட்டிகள் அங்கங்கே போடுங்க. அதுலேருந்து வரக்கூடிய நல்ல எடை கூடும் தன்மை உள்ள கெடா குட்டிகளை நம்ம தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கத்துக்கு உபயோகப்படுத்தணும் அப்படின்னா ரெட்டை குட்டி போடும் தன்மையும் ஓரளவுக்கு அதிகமாகும். அதே மாதிரி எடை போடும் தன்மையும் ஓரளவுக்கு கூடுங்க. நல்ல எடை கூடும் தன்மை இருக்கக்கூடிய ஆடுகளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் உடனே விலை வரும் அப்படின்றதுக்காக வெட்டுக்கு கொடுத்துட்றாங்க. அது இப்படியா எப்படியா இது என்ன எங்கே கொண்டு போய் விடும்னா ஒரு ஒரு பட்டியாக வந்து ஒருத்தர் எடைக்காக வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னா நல்ல குட்டிகளுக்கு விலை கிடைக்குதுன்றதுனால விற்றுட்டோம் அப்படின்னா அது வந்து இறைச்சியாக மாறி போயிடுங்க. ஆனால் நல்ல எடை கூடும் தன்மை உள்ள கெடா குட்டிகளை இனப்பெருக்கத்திற்காக விற்க வேண்டும். அதை வந்து வெட்டுக்காக விற்கக்கூடாது. அப்போ தான் பட்டியில் வந்து இன எடை கூடும் தன்மை கூடுதலாக வரும். இனப்பெருக்கத்திற்காக ஆடுகளை வந்து தனி விலைக்காக விற்கணும். அதே மாதிரி எந்த விதமான ஆடுகளையும் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்தில் கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மாநிலத்தை பொறுத்தவரையிலும் நான் சொன்ன இந்த செம்மறி ஆடுகள், அதாவது சென்னை சிவப்பு, மேச்சேரி, வேம்பூர், செவ்வாடு, கருங்குறும்பை, கோயம்புத்தூர் குறும்பை, நீலகிரி, பட்டணம், கீழக்கரிசல், ராமநாதபுரம் வெள்ளை, இந்த ஆடுகளே போதுமானது. அதே மாதிரி வெள்ளாடுகளில் வந்து கன்னி ஆடு, கொடியாடு, சேலம் கருப்பு, கொஞ்சம் தஞ்சாவூர் பக்கம் போனால் தஞ்சாவூர் கருப்பு, இந்த ஆடுகளே போதுமானது. ஸோ இந்த ஆடுகளை ஒரு இனத்திலேருந்து இன்னொரு இனத்துக்கு கிராஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கன்னி ஆடை கொடி ஆடையோடோ, கொடி ஆடை வந்து சேலம் கருப்போடோ நம்ம கிராஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ கிராஸ் பண்ணலான்னா நாட்டு ஆடுகள் எந் இந்த நான் சொன்னக்கூடிய இந்த இனங்களில் சேராத நாட்டு ஆடுகள், அந்த நாட்டு ஆடுகள்ன்றது இந்த இனத்துக்கு உண்டான பண்புகள் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த ஆடுகளினுடைய பெட்டைகளோட நான் சொன்ன இந்த இனங்களுக்கு சார்ந்த ஏதாவது ஒரு கிடாவை சேர்த்தலாம். அப்போ பார்த்திங்களா அதுக்கு அடுத்த வம்சம் கிராஸாக வரும். அதுக்கு அடுத்த வம்சத்துலேயும் நம்ம இனங்களே நம்ம இதே இனங்களுக்கு இனங்களை நல்ல இனத்தை சேர்ந்த ஒரு கிடாக்களை நம்ம இனப்பெருக்கத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு வம்சம் பொறுத்து அது வந்து நல்ல இனமாக மாறிடுங்க. ஸோ இதில் வந்து கிராஸ் ப்ரீடிங், அதாவது சென்னை சிவப்பை வந்து மேச்சேரியோடோ கருங்குறும்பையை வந்து கோயம்புத்தூர் குறும்பையோடோ மே இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வேம்பூர் ஆடுகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேம்பூரில் நல்லா இருக்கக்கூடிய பெட்டைகளையும் கிடாக்களையும் சேர்த்தலாம்.
அதே மாதிரி கீழக்கரசல் வச்சுருக்கீங்கன்னா கீழே நல்ல கீழக்கரசல் இருக்கக்கூடிய கெடாக்களையும் பெட்டைகளையும் சேர்த்தலாம். அதே மாதிரி கன்னி ஆடுகள் வச்சுருக்கீங்கன்னா கன்னியோட கன்னியோடு சேர்த்தலாம். கிராஸ் ப்ரீடிங் இதில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரும் வந்து எடை கூடும் தன்மை தான் நமக்கு வந்து லாபம். ஸோ எடை கூடும் தன்மை அதிகம் உள்ள கிடாக்களை தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்தால் நல்ல லாபம் பெறலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மேடம்.
ஐயா நான் சாமிசெட்டிப்பட்டியிலேருந்து செல்வி பேசுகிறேன்.
ம்.
ரொம்ப நாளாக நான் ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேங்க ஐயா. இப்போ நீங்கள் ஆடு வளர்ப்பை பற்றியெல்லாம் பேசுனீங்க, அதில் நிறைய ரகங்கள் சொன்னீங்க இல்லைங்க ஐயா. இந்த மாதிரி ரகங்கள்லாம் நம்ம எங்கே போய் வாங்கினா நமக்கு நல்லா இருக்கும்?
எல்லா ரகங்களும் ஒரு பண்ணையில் கிடைக்காதுங்க. நிறைய சந்தைகள் தான் கிடைக்குது. ச ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச்சேரின்றது மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலையம் மே சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அங்கேருந்து வாங்கலாங்க. கருங்குறும்பை திருச்சி கருப்புன்னு சொல்லக்கூடிய ஆடுகள் வந்து காரியமங்கலத்தில் வந்து ஆலம்பாடி மாட்டின் ஆராய்ச்சி நிலையத்தில் வாங்கலாம். நீலகிரின்றக்கூடிய ஆடுகள் வந்து நீலகிரி மாவட்டத்தில். மற்றபடி சென்னை சிவப்புன்றது காட்டுப்பாக்கத்தில் பிஜிடிஎஸ்னு ஒரு ஃபார்ம் இருக்குது, அங்கே வாங்கலாங்க. கொடியாடும் கன்னியாடும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மட்டும் இருக்குது. சேலம் கருப்பு வந்து நாமக்கல்ல கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கிடைக்குங்க. மற்றபடி கீழக்கரிசல், ராம்நாடு வெள்ளை இதெல்லாம் வந்து சந்தைகள்லையோ இல்லை நல்ல உழவர்கிட்ட தான் நம்ம வாங்க முடியுங்க.
சரிங்க. இப்போ இந்த ஆடுகள்லாம் நம்ம வாங்கணும்னு சொல்கிறீங்க இல்லைங்க, எப்படிங்க ஐயா நம்ம போய் வாங்குறது? முன்கூட்டி ஏதாவது முன்பதிவு எதுவும் பண்ணணுங்களா?
முன்பதிவு சில இடங்களில் பண்ண வேண்டியது இருக்குங்க. சில இடங்களில் நீங்கள் நேரில் போய் கேட்டிங்கனாலே எப்பயுமே அது சேல்ஸ்க்காக இருக்குங்க. எடை போட்டு ஒரு கிலோ முந்நூறுரூபா, உயிர் எடை முந்நூறுரூபா, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆறு மாதத்துக்கு ஒரு எடை போடணும், மூணு மாதம் எடை, இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லையா?
ம் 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 ம்
அது எப்படிங்க ஐயா நம்ம எடை போட முடியும்?
எடை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம வெயிட் பார்க்குறதுக்காக ஒரு மிஷின் வச்சுருக்கோம். அது மேலே ஏறி நின்றுட்டோம்னா நம்மளோட எடை தெரிஞ்சிடும். சப்போஸ் எழுபது கிலோ அப்படின்னா நம்ம இறங்கி மறுபடியும் குட்டிகளையோ ஆடுகளையோ மேலே தூக்கிட்டே இருந்தால் ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோ இல்லை எழுபத்தஞ்சு கிலோ இருந்தால் அந்த டிஃப்ரென்ஸு ரெண்டு கிலோவோ அஞ்சு கிலோவோ தான் ஆட்டினுடைய எடை. ஸோ நல்ல கிடா குட்டிகள் வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய குட்டிகளை விற்காமல் நாம் இனப்பெருக்கத்துக்காக வச்சுக்கிறது நல்லது.
சரிங்க.
வெட்டுக்கு போகாமல் எடை நல்லா இருக்கக்கூடிய குட்டிகளை விற்காமல் இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிறது நல்லதுங்க.
ம்.
அடுத்த வம்சத்தில் உற்பத்தி திறன் கூடும்.
சரி சரிங்க. இப்போ நம்ம அதே மாதிரி இப்போ பட்டியில் வளர்க்குறோம், இல்லை வந்து மேம்போக்கா அப்படியே இதை அடைச்சி வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி உணவுகள்லாம் தினம் தினம் கொடுக்கணுங்க ஐயா நம்ம?
உணவுன்றது வந்து புறம்போக்கு மேய்ச்சலில் தான் நல்ல தீவனம் கிடைக்குங்க. அது போக வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடுன்னு சொல்லக்கூடிய விற்பனைக்கு இருக்குது. அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் எடை கூடும் தன்மை கூடுங்க.
சரிங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
செம்மறியாட்டில் வந்து ரெட்டைக்குட்டி போட்டால் நல்லதுங்களா? அது வளர்க்கலாங்களா?
ரெட்டை குட்டி போடும் தன்மை வந்து பட்டிகளில் வெள்ளாடுகளாக இருந்தாலும் செம்மறி ஆடுகளாக இருந்தாலும் அது நல்லதுங்க. இனி வருங்காலில் வந்து மேய்ச்சல் நிலம் குறைஞ்சிட்டே வரும். செம்மறி ஆடுகளாக இருந்தாலும் சரி வெள்ளாடுகளாக இருந்தாலும் சரி ரெட்டை குட்டி போடும் தன்மை பட்டியில் அதிகமாக இருக்க இருக்க குட்டியினுடைய உற்பத்தி திறன் அதிகமாகும், இறைச்சி கூடும் தன்மை அதிகமாகும். செம்மறி ஆடுகள் பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா பாலுக்கு வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படும் ரெட்டை குட்டி போடும் தன்மை. ஒவ்வொரு வம்சமும் ரெட்டை குட்டி போட்ட ரெட்டை குட்டியாக பிறந்த கிடாக்களே எடுத்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அதில் ரெட்டை குட்டி போடும் தன்மையும் அதிகமாகும், பாலும் வந்து தாய்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒவ்வொரு வம்சமும் கூடும். அப்போ ரெட்டை குட்டி போடும் தன்மை வளர்க்கிறது, அதை தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்கிறது நல்லது தாங்க.
என்ன பேச்சு, வார சந்தைக்கு போகணும்னு பார்த்தா திரும்பவும் வீட்டுக்கே திரும்பிட்ட?
இல்லைண்ணா, நீ சொன்ன தகவல் எல்லாம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். அதனால நிகழ்ச்சியை கேட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வார சந்தையில கூட நம்ம வாங்கி அப்படின்ற முடிவோட கிளம்பிட்டேன்.
ஆ, நல்ல முடிவாக தான் எடுத்திருக்க. கண்டிப்பாக அடுத்த வாரம் நல்ல ஆட்டை தேர்வு செஞ்சிருவல்ல பேச்சு?
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல ஆட்டை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு கையோட உங்களுக்கு போண்டாவும் வாங்கிட்டு வந்துடுறேன். சரிண்ணா, நான் வாரேன்.
நேர்கள் இதுவரை கேட்டது வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பில் அறிவியல் முறை நவீன யுக்திகள் வானொலி வேளாண் பள்ளி பாடம் இரண்டு, வெள்ளாடு செம்மறியாடு இனங்கள் தேர்வு செய்யும் முறைகள் குறித்து காரிமங்கலம் ஆலம்பாடி மாட்டின ஆராய்ச்சி நிலைய தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் என் முரளி அவர்கள் நடத்திய பாடம் கேட்டீர்கள்.